அக்கா ரமணி அக்கா என்ன கிளம்பலையா? சடங்கு வீட்டுக்காரே என்னங்க இருக்கியல? ஆ வாங்க வாங்க. அம்மா சடங்குட்டாரையெல்லாம் மண்டபத்துக்கு போயிருப்பாவுன்னு பார்த்தா இன்னும் ஆளுங்கெல்லாம் இருக்கு. என்ன ரமணி என்னாச்சு? அந்த கூத்தை ஏன் கேக்கிய? அது ஆளாளுக்கு ஒரு வேலையை வச்சுக்கிட்டே இருக்குதுவே. நீங்க என்ன ரெடியான மாதிரியும் தெரியலையே, ஏங்க? நான் மண்டபத்துக்கு போய் தான் ரெடி ஆகணும். இங்க இருந்தே கிளம்பிக்கிட்டு அங்க போனேன்னா ஒரு வேலையும் நடக்காது. அதனால நான் துணிமணியெல்லாம் பையில எடுத்து வச்சிருக்கேன், அங்க போய் ரெடி ஆகிடலாம்னு. சரி அப்ப வீட்டுல வேற என்ன வேலை? ஏ யாருக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியே? நான் சாறு மணிக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் நான் தான் பக்கத்துல போயிருக்கேன், நான் தான் வந்துடுறேன்னா. அவ வந்தான்னா கார்ல ஒரே முட்டை போயிடலாம்ல மண்டபத்துக்கு, அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நகை கிகை எடுக்க போயிருக்காள் என்னமோ தெரியல வீட்டுக்காரங்க கூட. இந்த இப்போ வந்துடுறேன்னு பிள்ளைய விட்டுட்டு போனா அவ்வளோ ரெண்டு பேரும் மணிக்கணக்கா உள்ள இருந்து ரெடி ஆகுறாளுவே, இன்னும் வெளியே வர மாட்டேங்காளுவே. வாங்க வாங்கண்ணா. பயில்வெல்லாம் உங்க வீட்டுக்காரெல்லாம் மண்டபத்துக்கு போயிட்டாவளோ? ஆமா அவியெல்லாம் மண்டபத்துக்கு போயிட்டாவ. எங்களுக்கு போன பண்ணி வாங்க வாங்க, நீங்க எப்ப வருவீங்க, எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாவ வாங்கன்னு சத்தம் போட்டுட்டு அடக்காவ. எங்க போய் போய் தான் இனிமே தான் போய் பார்க்கணும். நீங்க ரெடியாகி வந்துட்டீங்களா? அவ்வளவுதானா? இல்ல நானும் இனிமே தான் கிளம்பி வரணும். சரி உனக்கு உங்களுக்கு கூட மாட ஏதாவது உதவி பண்ணலாம்னு தான் வந்தோம். அதெல்லாம் இங்கே பெருசாக வேற வேலை இல்லை. வரையிலுக்கு ஒரே காப்பி போட்டு கொடுத்தே பாத்திரம் கித்திரம் தான் அந்த ஆளை கிடக்கு. அதுதான் அப்புறம் கழுவணும். இப்போதைக்கு அதை கழுவிட்டு இருந்தால் வேலையாகாது. அதான் எல்லாம் அப்படியே போட்டு வச்சிருக்கேன். எல்லாரும் கிளம்பி ஒவ்வொன்றா மண்டபத்துக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்குவே. இனிமேல் நாங்களும் எல்லாம் கிளம்பி போயிட்டோன்னா வீட்டை பூட்டிட்டு போயிடலாம். மண்டபத்தில் தானே நம்ம எல்லாம் வச்சிருக்கோம், அதனால வேற வேலை எதுவும் இல்லைங்க. சரி அப்போ நீங்கள் கிளம்பி முன்னாடி போங்க, நாங்கள் பின்னாடி வாரோம். ஆ சரி, எல்லாரும் குடும்பத்தோட கண்டிப்பாக வந்திருக்கணும். ஆ அதெல்லாம் வந்துருவோம் வந்துருவோம். சரி அம்மா எல்லாம் பார்த்து பத்திரமா செய்யுங்க, நாங்கள் வாரோம். ஆ சரி தே. சரி வாங்க தினமும் போவோம். அந்த சடங்கு பிள்ளைய ஒரு எட்டு பாத்துடலான்னு பார்த்தேனே. பிள்ளை எங்க? ஒரு நிமிஷம் கூப்பிடு. எத்த இந்த காலம் அவெல்லாம் வந்துக்கிட்டோம்டா, நீங்க அப்புறம் மண்டபத்துல வந்து பாருங்க. பூ வேணாலும் எடுத்துக்கிடுங்க மீனாட்சிக்கா. அம்மா நானே பூ வாங்கணும்னு பார்த்தேன், பூ நிறைய இருக்கடே. பூ நிறைய தான் இருக்கு, எடு எடு எடுத்துட்டு வா. ஆமா வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கங்க, வரையலுக்கெல்லாம் வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆ சரிக்கா, எனக்கு கொஞ்சம் போதும், நான் கொஞ்சமா எடுத்துக்கிடுறேன். சரிக்கா நான் வாரேன். ஆ சரி போயிட்டு வாங்க. நேரங்காலம் தெரியாம தான் அந்த பிள்ளைகள் நம்மளை சோதிக்கும். சரண்யா அந்த பியூட்டிஷியன் ஓகே தானே? நம்ம சொன்ன மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் நல்லா மேக்கப்லாம் அழகா பண்ணி விட்டுருவாங்கல்ல? நீ மைல்டா தானே கேட்டிருக்க, அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடுவாங்க, ஃப்ரீயா விடு. எனக்கு முக்கியமா என் ஹேர் ஸ்டைல் மாத்தணும். ம் மாத்திடலாம் மாத்திடலாம். ஏ பிள்ளைகளா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியாங்க? ஆ இந்த வாரம்மா. இந்த அம்மா வேற கூப்பிட்டுட்டே அடக்கா. சரண்யா வா போவோம். சரி வா போலாம், நேராவதுல. சார்மதிக்கு என்ன தலைக்கு பூ வேணும்? நான் நம்ம தலைக்கு பூ வச்சாச்சு. ஏன்னா அவ்வளோ ரெண்டு பேரும் வந்தாலும் அவ்வளோ தலைக்கு வேணுங்க அளவுக்கு எடுத்துட்டு மீதியை கவரில் சுற்றி போடுங்களாங்களாம். வெளியே வர மாட்டேங்காள் வேலை.
ஏமா ரெடி ஆயிட்டீங்களா இல்லையா?
ஏன்னா என்னாச்சு, ஏன் கோவமா இருக்கா?
ஏமா அங்க அப்பா சத்தம் போட்டுட்டு கிடக்காரு. வீட்டுல இருந்து பொம்பளை ஆளுவெல்லாம் ஏன் இன்னும் கிளம்பி வராம இருக்காவ, வர சொன்னா வர சொன்னான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. எங்களோட போங்க போய் அங்க போய் கார்ல போய் கூட்டுவாங்க கூட்டுவாங்க, நீங்க காரை கொண்டு போலன்னு தான் அவ வராம இருக்கா போல இருக்கிற மணி சீக்கிரமா போய் கூட்டுவாங்கன்னு சொல்லி எங்களை பத்தி விட்டுக்கிட்டு இருக்காவ.
இல்லை நான் என்ன பண்ணுவேன், இந்த பிள்ளைகள் வெளியே வர மாட்டேங்காள் வேலை, நான் என்ன பண்றது?
அம்மா சஞ்சனா எங்க?
ரெண்டு பேரும் ரூம்குள்ள தான் அடக்கல்வன்னு நினைக்கேன், வெளியே வர மாட்டேங்காள் வேலை.
ஏ வாண்டு சஞ்சனா சீக்கிரம் வா, சடங்கு உனக்கு தான், எங்களுக்கு இல்ல.
போய் கதவை தட்டினாலும் கூப்பிடியா வாராள் வேலான்னு பாரு.
பொறுங்க, எப்படியும் பொம்பளை பிள்ளைகளும் மேக்கப் பண்ண நேரம் ஆகும்ல.
இல்லை மேக்கப்புக்கெல்லாம் பியூட்டிஷனுக்கு சொல்லியிருக்காளுவே, அந்த மேக்கப்லாம் ரெண்டு மணி நேரம் ஆகுமா? சீக்கிரமா மண்டபத்துக்கு போனா தானே அதெல்லாம் பண்ணலாம். இவ்வளோ இங்கேயே இருந்தாலும் வேணா எப்படி நம்ம அங்கே போறது?
ஓ அது வேறயா, பியூட்டிஷனுக்கு வேற ஆள் இருக்கு, வேற வர வச்சிருக்காவளா, சாரம் கட்டி வெள்ளடி போவல, சரியா போச்சு போங்க.
ஏம்மா என்ன எதுக்கு கத்திட்டடக்கா?
அட நம்ம வீட்டு குள்ளச்சியா இது, பாவாடை தாவாணியில பெரிய ஆளு மாதிரி இருக்காள.
சஞ்சனா கிளம்பிட்டீங்களா? அப்ப அப்படியே கார்ல ஏறுங்க, ஓடுங்க ஓடுங்க.
இதெல்லாம் கொஞ்சம் பொறு, பொம்பளை பிள்ளைகளுக்கு தலையில பூ வைக்காண்டாமா? பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்புவோம்.
ஏம்மா அதெல்லாம் எடுத்து கார்ல போடுமா, அங்க போய் பாத்துக்கிடலாம். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க இப்ப நேரம் இல்ல. அங்க அப்பா மண்டபத்துல கிடந்து என்னையும் சத்தம் போட்டுட்டு கிடக்காரு.
ஆமா, இல்லாட்டினாலும் அவரு சத்தம் போட மாட்டார்ல. சரி வாங்க, அவ்வளோ வரோம், எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம். இந்த பூ எடுத்துட்டு நான் காருக்கு போறேன், நீ அந்த கம்பு பையன் அந்த பேக்கும் எடு, அதுல தான் அவ துணிமணி என் துணிமணி எல்லாம் இருக்கு.
அவ துணிமணியா? அதெல்லாம் மாமாட்ட கொடுத்து விட்டுட்டல.
அவ பரவு மாத்தினா மாத்திக்கிடுவல்ல, அதுக்கு தான் அங்கே வேற துணி அவளுக்கு வச்சிருக்கேன். எனக்கும் நான் அங்கே போய் தான் மாத்தணும் துணி. அதனால எனக்கும் துணி வேற சாமான் பொருள் எல்லாம் இருக்கு. அந்த பையன் ரெண்டு பேரும் கார்ல ஏத்துங்க, நான் அந்த பூவை கொண்டு போறேன்.
சரி நீங்களும் முத போய் கார்ல ஏறுங்க, போங்க போங்க, போட்டு போட்டு இடத்த காலி பண்ணுங்க. சாமிட்டுல உங்களை வர சொல்லிட்டல. அவிய பாட்டியும் அம்மாவும் இப்பதான் கீழே போனாவே ரெடி ஆகாத மாதிரி இருக்காங்க. அவங்களையும் கூப்பிட்டதுக்கு கார் வர சொல்லணுமா இல்ல அவங்க வீட்டு கார்ல வந்துருவாங்களா?
அவி அவி வந்துருவேன் அவ, அதெல்லாம் வந்துருவாவ. நீ முத எல்லாம் எடுத்துக்கிட்டு வா, நான் காருக்கு போறேன்.
போட்டு போட்டு எல்லாம் போட்டு இடத்த காலி பண்ணுங்க. ஏன்னா என்ன அங்க போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? பேக தூக்கு, லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு கீழே போவோம். ஆ ஆ இவன் என்னத்த கனவு கண்டுகிட்டு இருக்கான்னு தெரியல.
என்ன மேடம் மேக்கப் முடிஞ்சுதா இல்லையா? ம் முடிஞ்சது முடிஞ்சது. இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்காவே? இல்லைன்னா வேற ஹேர் ஸ்டைல் எதுவும் வைக்கட்டுமா? இது என்னது பண்ணு கொண்டையா? ஏன் நல்லா இல்லையோ? ஏற்கனவே ஏலியன் கணக்கா இருக்க, இந்த பண்ணு கொண்டைய வேற வச்சது ஆன்டி கணக்கா இருக்க. தயவு செய்து இந்த பண்ணு கொண்டைய மாத்துவே. என்னப்பா சொல்ற ஜோனி? ஆமா கன்றாவியா இருக்கு. வேணா வேற ஏதாவது ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணு, இது ஆன்டி மாதிரியே இருக்கு. இந்த நகை பாக்ஸ பத்திரமா வச்சுக்கிடணும். அங்க போனதும் எடுத்து வச்சு தட்டுல வச்சு செய்முறை செஞ்சிடணும்.
லட்சு.
என்னடே சடங்குட்டுக்கார் கிளம்பிட்டீங்களா? ஆ கிளம்பிக்கிட்டே இருக்கோம். வாங்க வாங்க ரெண்டு பேரும். ஆமா நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி வரலையா? இப்படியா வாரியே?
ஆமா லட்சு, எங்களுக்கு என்ன, நாங்கள் நல்லா தானே இருக்கோம்.
ஏன்னா என்னதான் இருந்தாலும் சடங்குட்டுக்கு ஒரு சேலைகள துணி நல்ல துணி உடுத்துக்கிட்டு வராண்டாமா? இந்த துணியோடய வர போடிக்கே.
எங்களுக்கு இது போதும்க்கோ. இப்படி இருந்தால் தான் எங்களுக்கு கையை காலை அசைச்சு நல்லா ஜாலியாக இருக்க முடியும். உ- உங்களை மாதிரி நல்ல துணிலாம் போட்டுக்கிட்டு வந்தோன்னு வைங்களா, ஒரு இடத்துல பொம்மை போல உட்காரணும்.
ஏன்னா சொன்னா கேளுங்க, அது பெரிய இடம், அங்க கொஞ்சம் நல்லபடியா போலன்னா அவ்வளவே ஒரு மாதிரி பண்ணுவாளுவே. லட்சு நீங்க சொல்றது சரிதான். நாங்க சும்மா வாசல் வரைக்கும் வந்துட்டு அப்படியே ஒரு சேர்ல போய் உட்கார்ந்துக்கிடுவோம். நீங்க தானே அப்புறம் எல்லாம் முன்னாடி போய் நிக்க போறது. நாங்க அதனாலதான் நாங்க ட்ரெஸ் பண்ணாம இப்படி வந்தோம். ஐயே தட்டு தூக்குறியே, தட்டு தூக்குற ஆளு பேர் முன்னாடி தானே நிக்கணும். அப்ப போட்டோ கிட்ட வீடியோ கிடியோ எல்லாம் எடுப்பாவ. அப்ப இப்படி நின்னா நல்லாவா இருக்கும்? போங்க வீட்டுக்கு போய் சீக்கிரம் சேலை துணியை மாத்திட்டு ஓடியாங்க.
அப்படியா சொல்றிய?
ஆமாலாம் சொன்னா கேளுங்க. போங்க போயிட்டு துணிமணி எல்லாம் மாட்டிக்கிட்டு நல்லபடியா வாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கு. எங்க வீட்டுக்காரர் வீட்டுல இருந்து ஒரு நாலு நாலரைக்கு கிளம்புங்க போதும்னாரு. கார்ல வந்துட்டு வெயிட் பண்ணுங்க, நான் எல்லாம் வந்துடுறேன். அதுல இருந்து தாம்பளை தட்டு வரிசையெல்லாம் வந்துக்கிட்டு மேலதளத்தோட போயிருவோம், நான் எல்லாம் ஏற்பாடும் பண்ணி வைக்கேன் அப்படின்னாரு. அதனால கொஞ்சம் பொறுமையா போனா கூட போதும் நம்ம கடைசி நேரத்துக்கு. ஐயா அப்ப வீட்டுக்கு போய் இப்ப கிளம்பணுமா? ஆமா கிளம்பி வாங்க, ஓடுங்க. அதுவும் சரிதான், சமூகம் பெரிய இடம், அங்க இப்படி போய் நின்னாலும் நல்லா இருக்காது. சரி பெரிய பொண்ணு வா, துணியை மாத்திட்டே வந்துருவோம்.
இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், கேட்டியா? நான் சொன்னும்போது சொல்லும்போது கேட்கல. இப்போ பாரு, மறுபடியும் லட்சுமி அக்கா இப்போ போய் துணியை மாற்றிட்டு வாங்கங்க அவ. சரி வா, போய் துணியை மாற்றிட்டு மேக்கப் போட்டே வருவோம்.
ஆமா ஓடுங்க ஓடுங்க. என் வீட்டு பிள்ளைகளெல்லாம் விடிய விடிய இருந்து பொடியாளவே மேக்கப் இன்னும் வெளியே வர மாட்டுக்காளுவே.
சரி லட்சு, ஒரு ஒரு மணி நேரம் பொறுங்க, நாங்க நல்லா டிங்கரிங் பெயிண்டிங்லாம் பண்ணிட்டு வரோம். ஆ அரை மணி நேரம் அரை மணி நேரத்துல வர பாருங்க.
ஆ சரி லட்சு.
ஏ பிள்ளைகள உள்ள என்ன பண்ணிட்டு அடக்கிய? ஏம்மா இருமா, உன் புள்ள சந்தியா இன்னும் ஹேர் ஸ்டைல் பண்ணல. ஹேர் ஸ்டைல் பண்றா பண்றா விடிய விடிய இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த வாரேன் அந்த கொண்டை மைத்த பிடிச்சு அறுத்து போடுறதுக்கு. இந்த ஹேர் ஸ்டைல் ஓகேவா? ம் இது கொஞ்சம் பெட்டரா இருக்கு. சரி நீ ரெடி ஆகலையா? இந்த அவ்வளவுதான், நான் ரெடி ஆயிட்டேனே. இதே தலையோட தான் வர போறியா? ஆமா, எனக்கு என்ன ஹேர் ஸ்டைல் இருக்கு, என் மண்டையை ஒண்ணும் பண்ண முடியாது. சரி அது இருந்துட்டு போட்டோம், வா நம்ம போவோம். அம்மா கூப்பிட்டுட்டே அடக்கா. இரு, அம்மையும் இங்க கூப்பிடுவோம். இங்கே நின்று ஒரு ரெண்டு மூணு செல்ஃபி எடுத்துட்டு போலாம். எம்மா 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 கொஞ்சம் இங்க வாம்மா. எனக்கு என்னத்துக்கு கூப்பிட்டு அடக்கி, சீக்கிரம் இங்க வாங்க, நேரம் ஆகுது. எம்மா எம்மா ப்ளீஸ்மா கொஞ்சம் வாம்மா. இந்தா இருங்களா வாரேன். ஏ அப்பா அம்மைக்கு ஒரு பத்து வயசு குறைஞ்சிருச்சே. அப்படியா? பத்து வயசு குறைஞ்ச மாதிரியே தெரியுது. ஆமாம்மா உண்மையாவே அப்படிதான் இருக்கு. வேணா சந்தியாட்ட கூட கேளு. எம்மா ஆமா சூப்பரா இருக்க நீ இந்த சாரியில. அந்த சேலையை பார்க்கும்போது கூட நல்லா இல்ல, கட்டினதுக்கு அப்புறம் நீ சொன்ன மாதிரி சூப்பரா இருக்குமா. அதான் நான் சொன்னலாலா நல்லா இருக்கும்னு. ம் ம் உங்களுக்கு அந்த ட்ரெஸ் நல்லா தான் இருக்கு. சரி நேரம் ஆயிட்டோமா? இல்ல இல்ல, இன்னொரு அரை மணி நேரம் போல ஆகும். பெரிய பொண்ணு உமாலும் வந்தாளுவே, அவளையும் துணியை மாத்திட்டு வாங்கன்னே. அதனால சரி மாத்திட்டு வரேன்ட்டு போயிருக்காளுவே. வந்தப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். சரி அம்மா வா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுப்போம். இதுங்களா அதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுக்கேன். சூப்பரா இருக்கியே ரெண்டு பேரும். ஆ அதுக்கு தாம்மா உன்னைய கூப்பிட்டேன். எடுமா ஒரு ரெண்டு மூணு போட்டா. ஆ உங்களுக்கு போனதாங்க, அதுதான் நல்லா கிளாரிட்டியா இருக்கும். என் போனு ஒரு மாதிரி மங்கலா இருக்கும், போக முட்டமா அதில் எடுத்தா சரிப்பட்டு வராது. இந்த இருமா என் போனை எடுத்துட்டு வரேன், அதுல தான் சூப்பரா இருக்கும். சீக்கிரம் எவ போனாலும் ஒரு போனை தாங்க, போட்டோ எடுப்போம்.
அம்மா வீட்டு பொம்பளையானு வர்ற நேரமா இது?
ஏங்க இங்க பாருங்க, என்னைய சும்மா எதுவும் குறை சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, பாத்துக்கிடுங்க. உங்க மொபைலை கேளுங்க, எதா இருந்தாலும். கிளம்பிருக்கா கிளம்பிருக்கா இருந்து மணிக்கணக்கா இருந்து கிளம்பிருக்கா, அவளையே கேளுங்க.
சரி நீ ஏன் இன்னும் கிளம்பாம இருக்க?
மண்டபத்துல ஏதாவது வேலை கிடக்கும்ல, அதான் அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் துணியை மாத்திக்கிடலான்னு அப்படியே வந்துட்டேன்.
உனக்கு இங்க ஒரு வேலையும் கிடையாது. நீங்க போய் ரெடி ஆகி பக்காவா இருங்க, மத்த வேலையெல்லாம் நாங்க போய் பாத்துக்கிட்டோம்.
ஐயர் வர சொல்லிட்டீங்களா?
ஆமா இலை சரண் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட அவரு வந்துட்டேனாரு. அங்க இருந்து கார்ல கூட்டு வந்துருங்க. அவரு மண்டபம் எதுன்னு வேற கார் பிடிச்சு வரணும், காருக்கு ரூபா கொடுத்துருங்கன்னாரு. நான் என் பையனை வர சொல்றேன்ட்டு அதனால போய் ஐயரை பார்த்து கூட்டு வந்துருங்க. ஆ சரிப்பா. இல்ல சஞ்சய், நீ சமையல் கட்டுல வேலையை பாரு. அங்க எவனாவது வேலை செய்யாம இருந்தாலும் அவனை சீக்கிரம் செஞ்சு வேலையை முடிக்க சொல்லு. நைட்டு சாப்பாடெல்லாம் நல்லா எல்லாம் பக்கவா ரெடியா இருக்கணும். நம்மளும் ஒரு எட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டாதான் அவனும் வேலையை ஒழுங்கா பாப்பானுவன். ஆ சரி மாமா. ஆமா ரமணி, என் தங்கச்சி எங்க? சார்மதியை காணோம். மாப்பிள்ளை எல்லாம் வந்திருந்தாவல.
அவிய நகை எடுக்க போயிருக்காவ, வந்துருவாவ, நேரா மண்டபத்துக்கு வந்துடுறேன்.
ஆ சரி போங்க, நீங்க போங்க. பியூட்டிஷியன் சொல்லியிருந்தீல்ல, வந்துட்டாவளா?
அவங்க இனிமே தான்ப்பா வருவாங்க.
சரி போய் ரெடியா ஒரு வேலையை பாருங்க. ஆமா உன் தம்பி எங்க? ஒரு மணி நேரமா ஆளையே காணோம்.
யாருக்கு தெரியும், பொண்டாட்டி கூட போனாலும் போயிருந்திருப்பான். சரி அவியல் வந்தா நேரத்துக்கு சபைக்கு கரெக்டாக வந்தா சரிதான்.
ஒரு போன பண்ணி என்ன யாதுன்னு கேளு.
என் தம்பிக்கா?
லட்சுமிக்கு போன பண்ணி கேளு.
ஆமா எனக்கு வேற வேலை இல்லை பேரு.
எப்பா அதை நான் கேட்டுக்கிட்டேன்ப்பா. சரி ஆளாளுக்கு ஒரு வேலையை பாருங்க. எப்பா மூர்த்தி, அந்த என்ட்ரன்ஸ்ல வரவேற்புக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண சொல்லியிருந்தா அது பண்ணிட்டாங்களா? எல்லா வேலையும் கிளீனா இருக்கும் நான் சொல்லிட்டேம்மா.
எங்க நாம இதுவே எடுத்துக்கிடலாங்க, இதுவே நல்லா இருக்கு.
சரி உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான், எடு.
ஆ சரிங்க அம்மா, இதுவே கொடுத்துருமா. தாங்க.
எனக்கு இருக்க பிஸி ஷெட்யூல்ல இதெல்லாம் ஒரு விஷயமா? இதுக்கெல்லாம் நான் வந்தாகணுமா என்ன? இருந்தாலும் டார்ச்சர் பண்றாங்க, வேற வழி இல்ல.
எங்க வாங்க, பில் பே பண்ணிட்டு கிளம்பலாம்.
அவ்வளவுதானா? இன்னும் வேற எதுவும் பர்ச்சேஸ் பண்ணணுமா?
ஆ அவ்வளோதாங்க.
சாரி வேணும் பிஏ, சாரி எதுவும் எடுக்கணுமா, எடுத்து வைக்கணுமா?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் இப்போதைக்கு. இப்போதைக்கு நம்ம நகைமுறை மட்டும் செஞ்சால் போதும். ஐ அது தாய் மாமா சீர் செய்வாங்க.
ம் சரி ரைட்டு. அப்போ அவ்வளோதானே? நேராக மண்டபத்துக்கு போயிடலாம். எனக்கு இம்பார்ட்டன்ட் கால் மீட்டிங் இருக்கு, வீடியோ கால் கான்ஃபரன்ஸ் வர சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு முக்கியமாக வேலை இருக்கு. எனக்கு மண்டபத்தில் தனியாக ரூம் இருக்குல்ல?
ஆ எல்லாம் இருக்குதுங்க.
சரி வா போலாம்.
இந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு குடும்ப குட்டின்னு இருக்கே முள்ளுங்கார. இவர் என்னைக்கு தான் திருந்த போறாரோ தெரியல. ஏலாம் இந்தாங்க போன பிடிங்க. எங்க போறோமா? நான் எங்க போவேன், ஒரு தடவை காப்பி போட்டு குடிக்கலான்னு போறேன். நீ யாராவது இல்ல எப்ப வெளியே போற நேரத்துல காப்பி குடிச்சா அப்படியே வேத்து வேத்து ஊத்தும். நீ போட்ட பவுடர் எல்லாம் மேக்கப் எல்லாம் கலைஞ்சிரும். அதனால காப்பி எல்லாம் போடாத, இருக்க பாலை மீதியை ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வை. நம்ம நைட் வர எவ்வளவு நேரம் ஆகுமோ. வேற வெளியே இருந்தா பால் திரிஞ்சிட போது, உள்ள எடுத்து வை. நாளைக்கு நாளும் காப்பி போட்டு குடிச்சுக்கலாம்ல. ஆமா, ராத்திரி எவ்வளவு நேரம் ஆனாலும் வீட்டுக்கு வந்துடணும். பெரிய பொண்ணத்தை கார்ல தானே அம்மா போறோம், அவிய கூட வந்துடலாம். ஆமா, அவ்வளோ இன்னும் காணுமே, கிளம்பினாலும் இல்லையா என்னன்னு தெரியல. ஒரு போன் அடிச்சு பார்க்கட்டுமா?
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா,
அதுக்குள்ள வந்துட்டாள்வலாக்கும். எல்லாம் இருங்க, நான் தான் வாரேன்.
லட்சு ஓகேவா?
ஆ சூப்பரா இருக்குல்ல. இப்படி சேலையை கட்டிட்டு வந்தா எவ்வளவு அழகா இருக்கு லட்சணமா பொம்பளை பிள்ளை. நீங்க கூட லட்சுமி அக்கா ஒரு பத்து பதினஞ்சு வயசு குறைஞ்சிட்டீல.
அதானே பார்க்கும்போது கூட இந்த சேலை நல்லா இல்லையே, இது வேற சேலையா இல்லை அதே சேலை தானா?
அதே சேலை தான். நான் தான் சொன்னேன்ல இது கட்டுன அழகா இருக்கும்னு. ஆமா, கட்டுன அழகா தான் இருந்திருக்கு. உங்க மைனியார் செலக்ஷன் சூப்பர் செலக்ஷன் தான் போங்க. மாம்பழ கலர் மாம்பழ கலர் தான். நல்லா மல்கோவா மாம்பழங்கனங்க இருக்கிய, மல்கோவா ஆண்டி.
அப்படியே இல்லை தண்டை பணியனை மட்டும் உங்களை இப்போ இப்படி பார்த்தாவன்னு வைங்க, அப்படியே லட்டு கணங்க உங்களை தூக்கிட்டு போயிடுவாரு.
ஏலா நீங்க வேற சும்மா இருங்களா, வயித்தெரிச்சலா கலப்பாம.
நான் உண்மையை தானே சொன்னேன்.
நல்லா சொன்ன போ. சரி நம்ம கிளம்புவோமாடே.
ஆ கிளம்பலாம். நீங்கள் எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்டே, கிளம்பலாம். எங்க வீட்டுக்காரு நான் ஃபோன் பண்ணும்போது கிளம்புனாரு, இன்னும் ஃபோன் பண்ணல. ஒரு வார்த்தை அவர்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன கிளம்பட்டுமான்னு கேட்டுட்டுமா?
ஆ அப்போ கேளுங்க.
லட்சி நகையெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? ஆ அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சரி அப்புறம் ரைட்டு, போன பண்ணி எப்போ வரணும் என்னன்னு கேளுங்க. கிளம்பலான்னாங்கன்னா நம்ம கிளம்பிடுவோம். ஆ சரி.